இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரவேலர்களால் ஏன் தங்களுடைய தேசத்துல ஒரு ஆலயத்தை கட்ட முடியவில்லை? அதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? தேவன் அவர்களுக்கு உதவி செய்யலையா? தேவன் அவர்களுக்கு உதவி செய்ய மாட்டாரா? இதை குறித்து இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். பிரியமானவர்களே, இதை இரண்டாக பிரித்து உங்களோடு பேச இருக்கிறேன். ஒன்று மனிதர்களுடைய பார்வை அல்லது இஸ்ரவேல் தேசத்தாருடைய பார்வை, இன்னொன்று தேவனுடைய பார்வை. இஸ்ரவேல் தேசத்தாருடைய பார்வையின் பிரகாரம் ஏன் இன்னும் தேவனுடைய ஆலயம் கட்டப்படவில்லை என்பதையும், தேவனுடைய பார்வையில இன்னும் தேவன் ஏன் இதை கட்டாமல் இருக்கிறார், இதை அனுமதிக்காமல் இருக்கிறார் என்பதை குறித்தும் இரண்டாக பிரித்து நாம் தியானிக்க போகிறோம். சோ முதல்ல இஸ்ரவேலர்களுடைய பார்வையில கொண்டு நாம் அதை பார்க்க போறோம். அது என்ன பிரதர் இஸ்ரவேலருடைய பார்வை கொண்டு பார்ப்பது? இதற்காக இஸ்ரவேல் தேசத்துல இருக்கக்கூடியதான ரபிமார்கள் அவங்க இதை என்ன சொல்றாங்க, ஏன் இன்னும் எங்களால் தேவனுடைய ஆலயத்தை கட்ட முடியவில்லை என்று அவங்க அதற்கு என்ன பதில் சொல்றாங்க? முக்கியமா ஒரு குறிப்பான ஒரு நபரை நான் இந்த இடத்துல உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவருடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா எகுடா ஷர்பின். இவர் ஒரு ரபாய். எகுடா ஷர்பின் என்று சொல்லக்கூடியவர் இஸ்ரவேலில் இருக்கக்கூடிய மற்ற ரபாய் அல்லது அந்த போதகர்களோடு எல்லாம் சேர்ந்து சில காரணங்களை கொடுத்திருக்கிறார். ஏன் எங்களால் இன்னமும் தேவனுடைய ஆலயத்தை கட்ட முடியவில்லை அப்படிங்கிறதுக்கான அவர் என்ன காரணம் கொடுத்திருக்காருன்னு பார்ப்போம். அடுத்து தேவன் இதை குறித்து என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறதையும், வேதம் இதை குறித்து என்ன பேசுகிறது, அவங்களால ஏன் இன்னும் தேவனுடைய ஆலயத்தை கட்ட முடியல என்பதை குறித்து நாம வேதம் என்ன பேசுகிறது அப்படிங்கிறத குறித்து பார்ப்போம். அது தேவனுடைய பார்வை. Right, okay. இவர் என்ன சொல்லுகிறார்? சோ நம்பர் ஒன், இவர் என்ன குறிப்பு சொல்லுகிறார் என்று சொன்னால், இஸ்ரவேலுடைய தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு முதலாவது தேவை சரியான ஒரு இடம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆபிரகாம் அந்த மோரியா மலையிலே அந்த ஈசாக்கை பலி செலுத்தின அந்த இடத்தில்தான் தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டதாக இஸ்ரவேலர்கள் மட்டுமல்ல, நம்ம எல்லாருமே அதைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம், வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. அந்த இடம் எந்த இடம் என்பதை நாங்கள் இன்னும் தெளிவாக கண்டறிய வேண்டும். இது நம்பர் ஒன் அவங்க காமிக்கக்கூடியதான ஆதாரம். நம்பர் டூ, இஸ்ரவேல் இருக்கக்கூடியதான தொல்பொருள் பொருள் பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவது போல இந்த இடத்துல தாங்க தேவனுடைய ஆலயம் இருந்துச்சுன்னு அந்த டூம் ஆஃப் ராக் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை காமிக்கிறாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா அது ஒரு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான ஒரு இடமாக இருக்கிறது. ஒருவேளை அந்த இடமா இருக்கும் பட்சத்துல அங்கு தேவாலயத்தை கட்டுவதிலே நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. அதனால இதெல்லாம் தீர்ந்தால் மட்டும்தான் அங்கே எங்கள் எங்களால் தேவனுடைய ஆலயத்தை கட்ட முடியும். இது இரண்டாவது அவர்கள் சொல்லக்கூடியதான காரணம். Number three, practical difficulties. அது என்ன பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்? எசேக்கியேல் சொன்ன தேவனுடைய ஆலயத்தினுடைய மெஷர்மெண்ட், அதாவது ஃபியூச்சர் டெம்பிளினுடைய மெஷர்மெண்ட்ஸ், அதை அவங்க நம்புறாங்க. இனிமேல் தேவனுடைய ஆலயம் எப்படிப்பட்ட அளவுகோலால் கட்டப்பட வேண்டும், அதை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் நாங்கள் தேவனுடைய ஆலயத்தை கட்ட இருக்கிறோம். ஆனா அந்த அளவுகோலும் கூட விவாதத்திற்குரியதா இருக்கிறது.
அந்த அளவுகோலை நாங்கள் சரியாக தீர்மானித்த பின்னர் தான் எங்களால் தேவனுடைய ஆலயத்தை கட்ட முடியும். ஸோ அளவுகோல் அப்படிங்கிற ஒன்றை பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸாக வைக்கிறாங்க. Number two, placing the altar. அதாவது பலிபீடத்தை நாங்கள் எந்த இடத்திலே வைக்க வேண்டும் என்பதும் எங்களுக்கு பிரச்சனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, ஆரோனுடைய ஜீனியாலஜி. அதாவது ஆசரிப்பு கூடாரத்தில் அன்றைக்கு ஊழியம் செய்வதற்கு பிரதான ஆசாரியர்களை தேவன் ஏற்படுத்தினார். அப்ப ஆரோனுடைய வம்ச வழியில வரக்கூடியவங்களை தான் பிரதான ஆசாரியராக ஏற்படுத்த முடியும். அப்ப யார் அவர்கள் என்பதை கண்டுபிடித்து அதன் அடிப்படையில வைக்கும் பொழுது மட்டும்தான் நாங்கள் அந்த ஆலயத்துல மற்ற காரியங்களையும் செயல்படுத்த முடியும். அதற்கான முயற்சிகளும் போய்கொண்டிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா the dress of Aaron, ஆரோனுடைய அந்த உடைமைகள், அதை அப்படியே நாங்கள் பழைய காலத்தில் இருந்ததையே அப்படியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மிக சவாலான ஒன்றாக எங்களுக்கு இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியாக அவர் சொல்லக்கூடியதான பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ், தேவனுடைய சாட்சி பெட்டி. தேவனுடைய சாட்சி பெட்டி இஸ்ரவேல் ஆலயத்துல கண்டிப்பா இருந்தாதான் அது தேவாலயம். அது இல்லாவிட்டால் அது தேவாலயமே இல்லை. உதாரணமாக ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க. இப்போதும் கர்த்தர் சொல்லிய தமது வார்த்தை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்னபடியே நான் என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்தில் எழும்பி இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டினேன். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருடனே பண்ணின உடன்படிக்கைய உடன்படிக்கை இருக்கிற பெட்டியை அதிலே வைத்தேன் என்று சொல்லி அப்படின்னு போட்டிருக்கு. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அதில் வைத்தேன். ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ், அவங்களுக்கு கர்த்தருடைய பெட்டி அதை உள்ள வச்சாதான் அந்த தேவனுடைய ஆலயம் முழுமை பெறும். ஸோ இது எவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறதுனால தான் எங்களால் இன்னும் தேவனுடைய ஆலயத்தை அந்த இடத்துல ஸ்தாபிக்க முடியவில்லை என்ற ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். இது உண்மையா? ஸோ இவங்க வந்து தேவனுடைய பெட்டியெல்லாம் கண்டுபிடிச்சு தேவனுடைய ஆலயத்தை எல்லாம் மீண்டும் கட்டி அப்படி எல்லாம் வைக்கிறது தேவனுடைய சித்தமா? தேவன் இதற்கு உதவி செய்வாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை நம்ம அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். தேவனுடைய பார்வை கொண்டு இந்த விஷயத்தை நாம அணுகுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். God bless you. Thank you.